மற்றும் படங்களை பார்க்கணும் இப்பவே சப்ஸ்கிரைப் இருக்கா இல்ல வரிசையில் இருக்காங்க பேர் என்னோதி ஒரு பாட்ட பாடி நான் கொடுக்கிற உருண்டை சாப்பிடு நின்னுடும் தங்கமுத்து

சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ நடுவு படுத்துக்க உன் புள்ள ஊட்டி பொண்டாடி எல்லாம் சுத்தி உட்கார வச்சு அழகா ஒரு லைன் பாட படச்சொல்லு சரியா போயிடும் ஆஹா படத்தும் மிகு மாடிட ஜம் எடுத்து அப்புறம் குரங்குகள் போல அலையாதே ஆஹா குரங்குகள் போல அலையாதே வைச்ச ஒரு வாரமா எனக்கு வெளியே போல ஐயோ வியாபியம் பாத்தியா அவனுக்கு போகுதுங்கிறா இவனுக்கு போகலைங்குறா அவனுக்கு வருதுங்கிறா இவனுக்கு வரலைங்கிறா தங்கமுத்து அந்த போறது குண்டான மருந்து எடுப்பா இந்தாங்க கண்ணா இத மூணு வேலையும் பல்லில படாம நல்லா கடிச்சு தின்று இந்தாங்க ஆமா எனக்கு பாட்டு இருக்கு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டினில் பேதி ஆகட்டுமே என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே

நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம் ஊர்காரங்களுக்கு கஷ்டம் பாட்டு எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே உனக்கு ஒரு குழி இருக்கு அங்கே எனக்கு ஒரு குழி இருக்கு அதே குழி போய் விடு வைத்தியர் என்ன ஆணி கொஞ்சம் சாணி எடுத்து நல்ல மூஞ்சில தேயே சரியா போயிடு இதெல்லாம் ஒரு வியாதின்னு சொல்ல வந்துட்டானுங்க எனக்கு ஒரு பாட்டு அகமெல்ல நடமெல்ல நடமே நீ என்ன ஆகும் ஏன

இதுக்கு ஆஸ்பத்திரியாரு அப்பா தூங்கி மூணு நாள் ஆச்சு நான் நல்லா தூங்க போறேன் ஒரு சத்தம் வரக்கூடாது புரியுதா சாத்திர

பெரிய பஞ்சாயத்துக்கு வந்துட்டான் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சாதாரண காசா உழைச்சு சம்பாதிச்சு சொல்றது ஒரு பேச்சுக்கு சொன்னையா என்னைய பேச்சு பெரிய மனுஷங்க பெரிய பல்லு வச்சிருக்க இந்த வாயில போய் சொல்றேன் படத்துல என்ன பேச வேண்டி இருக்க குடுக்க வேண்டிய படத்தை குடுத்துருந்தா நான் குடுக்க வேண்டியதே இல்லையா காசா பெரிய காசு நூத்தி ஐம்பது ரூபாய் காசு ஒரு நாளைக்கு நான் தண்ணி அடிக்கிற காசு யாருக்கு தேவை பிச்சை காசு நாய் காசு உனக்கு காசு காசா பெரிய காசு

என்ன ரெண்டு நாள் லீவ் வந்து போயிட்டு இங்க வந்து அப்புறமா உட்கார்ங்க காது காது இதெல்லாம் ஐநூறு செலவு பண்ணி குத்துற முள்ள எடுத்து ரெண்டு பக்கம் குத்தி இந்த தண்ணி எடுத்து கொண்டா நம்ம கண்ணு முன்னாடியே ஆயிரம் ரூபாய் பீரோல வச்சுட்டு வந்து கேட்டா ஒரு பைசா கூட இல்லங்கிறாரு அந்த ஆயிரம் ரூபாய் அப்படியே வந்துரு

இந்த துணி சேர்த்து போட்டுட்டு அர்ஜென்டா வேணும்னு சொல்லுங்க நாளைக்கு போகணும் கல்யாணத்துக்கு போகணுமா கல்யாணத்துக்கு நாளை கல்யாணத்துக்கு போறதுக்கு நானே கூட பிடிக்க மாட்டேங்கிறேன் எப்படியா தூக்கிட்டு போக முடியுமாடா கூட தூக்கிட்டு போனா அசிமா நினைப்பாங்க மொத்தமா இதுல கொட்டி தூக்கிட்டு போயிடலாம் வர மாட்டேங்க நீ கொண்டாங்க இப்படி கொடுக்க போய் என்னடா சாமி என்ன என்ன

இவர் பெரிய மத்திய மந்திரி ராஜினாமா கடிதத்தை எழுதி மூஞ்சில விட்டறிஞ்சிட்டு வந்துட்டா இல்ல உங்களை பத்தி நான் பெருமையா பேசிட்டே பேச்ச மாத்தாதரா நீ பேசுறதெல்லாம் நான் கேட்டிட்டு தான் வந்தேன் ஏண்டா நான் கண்ட கண்ட பச்சளை அரைச்சு குடுக்குறேன் அதெல்லாம் அவங்க வாங்கி திருண்டு போறாங்க நான் கண்ட கண்ட பாட்டு பாடுறேன் இல்ல அது மட்டுமா டேய் அவனே ஏண்டா பேசுற நான் பேசுறேன் கேட்டா மூவாயிரம் பச்சளை இருக்கு அதுல ஒரு பேர் கூட எனக்கு சொல்ல தெரியாது உனக்கு சொல்லத் தெரியுமாடா டேய் மூவாயிரம் நீ சொல்லுவேடா சொல்றா அதானே அது மட்டும் இல்ல வாடா இங்க வாடா உன்னுடைய படிப்புக்கு அழகுக்கு என்கிட்ட இருக்கு உனக்கு தோக்குது இல்ல நீ ரொம்ப அழகா இருக்கிறியடா எங்க காட்டு மா எழுதுமா இவாமா இவா இவன் மூஞ்சி பாரு இவன் ரொம்ப அழகா இருக்கானா போய் உக்கார் யோ இவன் அழகா இருக்கானா ஐயா இவன் மூஞ்சி பார்த்துட்டு சொரி நாய் கூட குறைக்காம ஓடுது அண்ணா அது உங்கள்கிட்ட இருக்கும்போது இப்ப அல்சியஸ் எல்லாம் என்கிட்ட வானாட்டிட்டு ஓடி வருது வானாட்டுறது எதுக்கு உன்னை கண்ட கண்ட இடத்துல கடிச்சு வைக்கிறது பை பை நான் உங்கள்கிட்ட போது ஆஃப் ஃப்ரெண்டோட இருந்தேன் இப்ப ஃபுல் ஃப்ரெண்டோட ஃபேமிலியை செட்டில் பண்ணிட்டேன் அதனால என் வாழ்க்கைய குறுக்கிடாதீங்க ஓஹோ என்கிட்ட இருக்கும் போது நீ ஆஃப் பேண்டோட இருந்த இப்ப புல் பேண்டோட உன் ஃபேமிலிய செட்டில் ஆக்கிட்டேன் உன் வாழ்க்கையில நான் வந்து டேய் என்ன விட்டுட்டு வந்து நீ உன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கிற நீ எப்படி சந்தோஷமா இருக்கிறேங்கிறத நான் பாக்குறேன்டா ஆஹ் தி சிஸ்டர் ரேடியோ செகண்ட் ஹெல் வாங்குனேன் திஸ் இஸ் செகண்ட்ல வாங்குன திஸ் இஸ் மாதிரி ஒய்ஃப் பதிவு செகண்ட் வாங்கனே இருக்கும் என்ன அது மட்டும் புதுசு வாங்குறேன் தி செல்றேன் இது எங்க பத்துல வாங்குனீங்களா ஆ வாங்குனீங்க புடிச்சிடும் அது என் பொண்டாட்டி அப்புறம் எங்க வந்தீங்க ஹாப் சாப் போலணும் ஹாபி ஆஹ் ஐ டோன் லைக் காப்பி ஆஹ் பொண்ணிட்டா ராயி மர்டு ஓவல் எஸ்ரா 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 டே

இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாரு உண்மை தெரியு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இல்ல ஏ கண்ணா நீ யார பாக்க வந்த பையனை வந்த பையனை பார்க்க வந்தானா பாக்க வரல உன்னை எவன் பாப்பா

உங்க அழகுக்கும் உடம்புக்கும் அந்த பாத்து வைத்திரை கட்டிட்டு இப்படி பாடா படுறீங்க அழகாத்தான் இருக்கீங்க அந்த அழகுக்கு அழகு சேர்க்க முடியலையே என்ன சொல்ற இப்ப என்ன நான் வேலை சேர்ந்த கொஞ்ச நாள் என் பொண்டாட்டிக்கு அஞ்சு பவுல நான் வாங்கி போட்டிருக்கேன் எப்படி அதெல்லாம் கிளறாதீங்க பாசி மணி போடுற கழுத்தா இது ஒரு பத்து பவுன்ல நெக்லஸ் போட்டா எப்படி இருக்கும் எதையோ ஒட்ட வச்சது மாதிரி இருக்கு ஒரு மூணு பவுன்ல போட்டா எப்படி எடுப்பா இருக்கும் காதுக்கேத்த கம்மன் எடுப்புக்கேத்த ஒட்டியான இல்லையே உனக்கு தெரியுது அந்த மனுஷனுக்கு தெரிய மாட்டேங்குறே அவருக்கு எதுக்காக தெரியணுங்கிற என்ன தானே வாங்கி தரணும் வாங்கி தருவ நான் வாங்கி கொடுத்தா தப்பா பேசுவாங்க நீங்களே வாங்க முடியா ஒரு ஐடியா இருக்கு என்ன ஐடியா இப்ப அண்ணன் இல்லாத நேரத்துல யாராவது ஆம்பளைங்க வந்தா மட்டைக்கு உள்ள போட்டுங்க என்ன சொன்ன அண்ணன் இல்லாத நேரத்துல வைத்தியம் பார்க்க யாராவது வந்தா காசை வாங்கி நீங்க உள்ள போட்டுங்கன்னு சொல்ல வந்தேன் என்ன வியாதிக்கு என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாதே அதை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க நான் சொல்லி தரேன் காதை கொடுங்க கமல கட்ட மாட்டியே ஐயா நாங்க ஒண்ணு திருட்டு பரம்பரை இல்ல அப்படி திருடுனா கூட கேட்டுதான் திருடுவோம் அப்படின்னா சொல்லு அவ்வளவுதான் அசத்துங்க என்ன வேணும் ரெண்டு நாளா ஒரே தலைவலி மாத்திர வாங்கலான்னு வந்தேன் அப்படி உட்காருங்க நானே தர்றேன் ஆமா அவரு பாட்டு பாடிய மாத்திர கொடுப்பாரு என்ன அப்படி கேட்டீங்க எனக்கு பாடவும் தெரியும் ஆடவும் தெரியும் ஓ ஆடலுடன் பாடலோ நடக்கட்டும் நடக்கட்டும் மனமே என் ராஜகுமாரா காதல் இன்பி தானா பாட்டு சத்தம் கேட்குது அண்ணி ஒரு மாதிரியா இருக்கு யாரோட பாடுறாங்க ராஜகுமார் இப்ப எப்படி இருக்கு மிக நன்றாக உள்ளது அப்படி என்றால் மீண்டும் ஒரு முறை தொகை கூடுதலாகுமே ஆகட்டுமே தந்து விட்டு போகிறேன் மோகனாங்கி இப்போது என் பாடலுக்கு நீ ஆடுகிறாயா ஆஹா பாடுங்கள் மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே பேசும் வார்த்தை

பத்தினி பத்த வச்சா பச்ச வாழ மரம் கூட எரியும் என்னது பத்தினி பத்த வச்சா பச்ச வாழ மரம் கூட எரியுமா உண்மை ஆமாண்ண பத்தினி பத்த வச்சா பச்ச வாழ மரம் கூட எரியும் பத்தினி பத்த வச்சா பச்ச வாழ மரமும் எரிய என்னங்க இது சோராக்கிறதுக்கு விறகு எடுத்துட்டு வர சொன்ன வாழை மரத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்க

பத்தினி பத்த வச்சா பச்ச வாழமரம் கூட எரிய முடி அதாண்டி போங்க வேற ஈரமா இருந்தால எரிய மாட்டேங்குது வாழமரம் எரியடா அப்படினா உனக்கு அந்த டப்பா தலை இருக்கு ஏதோ இருக்கு இல்லனா அந்த மூஞ்சிய பார்த்தா நாயே வாந்தி எடுக்காது அது கிட்ட போய் உட்கார்ந்துட்டு மனமேவும் ராஜகுமார ஆஹா இப்படி எல்லாம் கொஞ்சம் நீ அதான் உனக்கு உள்ளூர் பயம் நம்ம பத்த வச்சா எரியாதுன்னு இத முதல்ல உங்ககிட்ட கொடுத்து பத்த வைக்க சொன்னது யாரு நம்ம தாங்க முத்து கண்ணசாமி பழனிசாமி தான் முதல்ல அவங்க பொண்டாட்டிங்களை பத்த வைக்க சொல்லுங்க அதுக்கப்புறம் நான் பத்து வைக்க போடி ஒன்னு மாதிரி அவங்க பொண்டாட்டி அவங்க எல்லாம் வாழைத்தோப்புக்கு நடுவில் போய் நின்னா வாழத்தோப்பே தீ பத்தி எரிய முடியும் இப்ப அவங்க எரிய வச்சா எரிய வைக்கிறேங்க ஆமா நிஜமா ஆமா என்னண்ணே வாழ மரத்தோட வரீங்க எங்க இந்த வாழ மரத்தை பத்தி இருக்க சொல்லு என்ன புரியா பேசுறீங்க பத்து நீ பத்த வச்சா இந்த வாழ மரமே எரியுமே உன் பொண்டாட்டி கொஞ்சம் கூப்பிடு அடியே இங்க அண்ணன் வந்திருக்காரு என்ன காப்பி எப்படி சாப்பிடுறீங்களா

எது வரமாட்டார நீ புருஷன் தர ஏதோ ஒப்புக்கு புருஷ எது ஒப்புக்கா ஒருத்த மேலோட்டம் இன்னொருத்த குத்துமதிப்பு இவன் ஒப்புக்கு அப்ப இதுக்கு வேலையே இல்ல இல்லா நீ வந்து பொறுத்த நீ வந்து

ஏதோ அந்த காலத்துல ஒரு பழமொழிக்கு சொன்னாங்க வாழ மட்ட பத்து மண் அதை நெசமணு நம்பிட்டு ஊர்ல உள்ள பொம்பளைகள்ல பத்தவை பத்தவை எப்படியே பத்த வைக்கிறது